இதை சாப்பிட்டாவது கோவம் குறையுதான்னு பாப்போம்.
நல்லா தூங்கிட்டு இருந்தா வாசனை எழுப்பிடுச்சு. ஸ்ருதி, ஏ மீனா, இன்னுமா சமைச்சிட்டு இருக்க? எவ்வளவு நேரம்?
அவ்வளோ
ரொம்ப பசியோட வந்திருக்கேன். நல்ல வேலை.
எல்லாத்துலயும் நீ லேட்டு தான். நான்லாம் நினைச்ச நேரத்துல சாப்பிட்டு.
ஸ்ருதி, இந்த வீட்ல அத்தை சில பேர்னு சொல்றது என்ன மட்டும் தான்.
மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதே இல்ல.
அட என்னம்மா நீ எதுக்கெடுத்தாலும்
அவங்க தப்பு பண்ணாங்கன்னா ஏன்னு கேட்க போறேன். ஆனா அவங்க கரெக்டா தானே இருக்காங்க. இப்போ சுகர் இனிப்பா இருக்குன்னு சொல்றதுனால தேன் கசப்பா இருக்குன்னு சொல்ற ஆண்டி. எதுல பேசுறதா இருந்தா என்ன, பாயிண்ட் கரெக்ட் தானே?
இந்த வாசனை வந்த உடனே ஒரு மாதிரி எனர்ஜி ஆயிடுச்சு. சாப்பிட்டா இன்னும் தனியா தெரியுதுமா.
பாக்குறேன் ஆண்டி, ஒரு நாள் கூட குக் பண்ணி நான் பார்க்கவே இல்ல. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
என்னமா?
ஆண்டி, நாங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு
சரி வாங்க, போய் தோசை சுடு.
அண்ணி, சிக்கன் குழம்பு சூப்பரா இருக்கு அண்ணி. நானும் தான் அம்மா, நல்லா இருந்தா பாராட்டணுமா?
இருக்கீங்க.
அண்ணி, போயிட்டு வந்துடுறேன்.
இந்த கிரேவியோட வாசனைக்கு நானே எல்லாத்தையும் சாப்பிட்டாலும் சாப்பிடுவேன். அவ்வளவு பசி. ரவி, இந்த மாதிரி எல்லாம் நீங்க வச்சு தந்தது இல்லையா?
எனக்கு கோவம் தான் வரணும். ஆனா ஸ்ருதி உண்மையை தானே சொல்றா. அண்ணி
பூ கட்டுறது தானே, அதான் சிக்கன் எப்படி செஞ்சிருக்கா போல. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, உப்பு கொஞ்சம் கூட தான் இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையம்மா.
உங்களுக்கு பிபி இருக்குன்னு நினைக்கிறேன். போய் ஹாஸ்பிடல்ல செக் பண்ணிக்கோங்க.
என் உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு.
இல்ல இல்ல இருக்கு இருக்குதா இருக்குதா,
ரொம்ப சரியா தான் இருக்கு.
சொல்லி கொடுத்தேன். ஓகே
மீனா, நான் முன்னாடியே சொல்லி.
ஸ்ருதி, எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது. நான் ஏன் ரவி கிட்ட போய்
செய்வாங்க. ஊர்ல நீ சாப்பிட்டுருக்கீல்ல, அதே டேஸ்ட்ல இருக்கு.
நல்லா இருந்தாலும் பச்சையா சாப்பிட முடியாதுல்ல.
ரவி, ஆண்டிக்கு மீனாவோட குக்கிங் அப்ரிஷியேட் பண்ண மனசு வரதா இருக்கு. மீனா எப்போ வாங்குற கடை?
எதுவா இருந்தாலும் சமைச்சது மீனா ஆண்டி தானே.
ஆ
முத்து இன்னும் வரலையாமா?
இல்ல மாமா, நானும் அவர்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
சாப்பிட வேண்டியதானே?
போதும் போதும் போதும்.
ரோஹிணி, நீ நல்லா சாப்பிடு.
எல்லாரும் சாப்பிடணுமல்ல, முத்து வேற இன்னும் சாப்பிடல.
வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு.
விஜயா
போதுமா ரோஹிணி?
அண்ணி, உங்களுக்கு எடுத்து வச்சீங்களா?
அதை எப்படி எடுத்து வச்சிருப்பாங்க?
சந்தோஷம் தான்.
கையை காட்டு, கையை காட்ட சொன்னேன். சாப்பிடு. ஆனா இப்ப இல்ல. உன் தம்பியோட பிறந்தநாள் போயிருக்க, இதுல என்ன தப்பு இருக்குது? மாமா மாமான்னு பின்னாடியே வந்துட்டு இருந்த பையன் தானே. எனக்கு அவனை பிடிக்கும். இந்த சிட்டி தான் இந்த சத்யாவும் சவாச வச்சிருக்கான். இருக்கக்கூடாது, தப்பு தான். இனிமே அவன்கிட்ட பேசாத கொள்ளாதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அப்படி சொல்றது
சத்யா மேல உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு எனக்கு தெரியும். அவன் கண்டிப்பா
புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். சரி விடு, பசிக்குது.
டேய் சாரிடா.
எதுக்குடா?
இல்லடா.
ஏன்டா ஒரு சொட்டு கூட வைக்காம ஃபுல்லா?
ஆனா உங்க சமையல் அவ மூடு மாறிடுச்சு.
ஏன்டா ஒரு சட்டியும் காலி பண்ணீங்க?
நான் தான் சொன்னல, அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு அது.
போடாங்க. டேய், கறி குழம்போட வாசனை அள்ளுதுடா.
சொன்னனா?
ரவி, உங்க எல்லாருக்கும் பரிமாறதுக்கு முன்னாடியே நான் அவருக்காக கொஞ்சம் தனியா எடுத்து வச்சிட்டேன்.
ஓ.
இந்தா. உன்ன சமையல் அடிச்சு கூட முடியாது.
சாப்பிடுங்க. என்ன சொன்னீங்கல்ல? இந்தாங்க, அல்வா ரொம்ப நல்லா இருக்கு, சாப்பிடுங்க.
அப்பா.
டேய், என்னடா உனக்கு எந்த கால இடிச்சதுன்னு கேட்டேன்.
லெஃப்ட் காலுமா வலிக்குதுமா, பாரு மாமா. வலிக்குது.
விஜயா,
இங்க பார் பார்வதி, கட்டில் கால்ல இடிச்சுக்கிட்டான். இப்போ அதுவா உனக்கு முக்கியம்? பார், அவன் வலியில துடிச்சிட்டு இருக்கான்.
அப்படியா?
என்ன
இருக்காங்கம்மா, ஏதாவது கெட்டது நடந்து போதுமா? மாமா போய் ஜோசியர் பார்த்துட்டு வந்துடலாம், பண்ணிடலாம். ஆண்டி, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஜோசியர் இருக்காங்களா? வாங்க.
இடிக்க கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமா, இடிக்க கூடாது. இடிச்சா கால்.
அடச்சே, இதுக்கா நீ
லேட்டா போடுச்சா?
சொல்றதை எங்க அம்மாவும் பையனும் முழுசா கேக்குறீங்க?
அது எல்லாருக்கும் தானே படும்.
இப்படி கட்டில கொண்டு
மீனா, மீனா, டேய், அறிவு இருந்தா கட்டில கொண்டு வந்து இப்படி போடுவியா?
ஆ, ஏன்?
ஐயோ இல்லப்பா, சும்மா ஏன் இப்படி போட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்டா.
கட்டில் இடிச்சிருச்சு,
என்ன அதுவா தேடி வந்துருச்சுதா?
இதை தூக்கிட்டு போய் வெளியில போடு.
யார் அவனையா?
ஏய் அதை நீங்க எப்ப கட்டுறது, இதை நீங்க எப்ப எடுக்கிறது?
முத்து,
கதவுக்கு மரம் இதெல்லாம் வச்சுதான் கட்டுவோம்.
உனக்கு இடிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ஏன் நீ என்ன உன் கண்ண புடனில வச்சிருந்தா? எந்த கால் ராஜா வலிக்குது?
இந்த கால் தான்.